தொழில் விஷயத்துல, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அப்புறம் அது வந்து அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இந்த மாதிரி செக்டார் செக்டார் செக்டாரா ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் என்னென்ன தொடர்பு இருக்கு,
ஸோ நீங்க வாஸ்து வரைக்கும் போய் எல்லாமே வந்து ஃபுல் ஆன் விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க டிஎன்ஏ முறைப்படி.
எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆய்வு நடந்துட்டு இருக்குல்ல.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? ஈவன் நம்ம வந்து தசாபுத்திக்கும் மரபணுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத பத்தியுமே அந்த டாபிக்ல, கிளாஸ்னுடைய டாபிக்ல வரும்.
ம்.
ஆனா நம்ம ஏன் அந்த ப்ரோக்ராம்ல நம்ம வந்து பேசல அப்படின்னா, அந்த கிளாஸ்லயே நம்ம அந்த தசாபுத்தி வச்சு ப்ரெடிக்ஷன் பண்ண மாட்டோம். ஓகேங்களா?
கண்டிப்பாங்க.
இந்தந்த திசையில இன்னென்ன கர்மா கொண்ட ஆட்கள் எப்படி கவனத்தோட இருக்கணும்னு மட்டும்தான் நம்ம சொல்லுவோமே ஒழிய, இது உனக்கு இந்த திசையை புத்தி நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம அங்க டிக்ளேரே பண்ண மாட்டோம். நம்ம சொல்ல வர்றது ஒரே விஷயம் ஒண்ணுன்னா, எண்ட் ரிசல்ட், இது உன் வாழ்வில் நடக்கவே நடக்காது, இது உன் வாழ்வில் நடந்தே தீரும் என்பதை ஆண்டவனை தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது.